ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்போது நாம் October மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். வழக்கமாக ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். பலர் இந்த கோச்சார பலன் ராசிக்குத்தான் பொருந்தும், லக்னத்திற்கு பொருந்தாது என்று பல பேர் பேசுகின்றார்கள். ஆனால் லக்னத்திற்கு நிச்சயமாக பொருந்தும். காரணம் அனுபவபூர்வமான உண்மையாகும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கின்றேன். இப்பொழுது கடகராசிக்கு அஷ்டம சனி நடக்கின்றது. அது உண்மைதான். அதற்குண்டான சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். அதே வேளையில் சம்பந்தப்பட்ட நபர் மகர லக்னமோ ரிஷப லக்னமோ துலா லக்னமாக இருந்து சனிமை வலிமை பெற்று இருந்தால் நிச்சயமாக அந்த லக்னத்திற்குண்டான பலனாக அஷ்டம சனி பெரிய அளவில் கஷ்டப்படுத்தாது என்பதுதான் அனுபவபூர்வமான உண்மை. யோக ஜாதகம், வலிமையான தசாபுத்தி என்பதெல்லாம் அதற்கு அப்பாற்பட்ட விஷயம். அதனால் நிச்சயமாக லக்னத்திற்கும் பார்த்தாலும் அதனுடைய பலன்களும் அதனுடைய சாரல்களும் நிச்சயமாக தெரியும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. பெரிய ஞானிகளும் இந்த துறையில் மிகப்பெரிய கொடிகட்டி பறந்தவர்களும் அனுபவபூர்வமாக சொல்லி வைத்த கருத்தையும் நாமும் நமது சொந்த வாழ்க்கையிலும் சொந்த அனுபவத்திலும் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும், ராசிக்கும் பார்க்க வேண்டும். அதே போல் நீங்கள் உங்களுடைய ராசிக்கும் இந்த பலன்களை பார்ப்பது போல உங்களுடைய லக்னத்திற்கும் பார்த்தால் நிச்சயமாக இருக்கும் என்பது தெளிவு. இப்பொழுது October மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் jothidam த்தில் ஒரு மிக முக்கியமான கருத்துக்களெல்லாம் அடுத்தடுத்து சொல்ல இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் மாத பலன்களை பார்க்கலாம். ரிஷபராசிக்கு October மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியிலே குரு பகவான் இருக்கின்றார். எட்டு பதினொன்று கூடியவர். உங்களுடைய ராசிநாதன் ஆறிலே மறைந்தாலும் ஆட்சி பெற்று இருக்கின்றார். நல்லதோ கெட்டதோ ராசியிலே குரு இருப்பது உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு, பேர் புகழுக்கு குறைய இருக்காது. இயற்கையில் சுபகிரகமான குரு பகவான் மற்றொரு இயற்கை சுபகிரக சுப வீட்டில் அமர்ந்திருப்பதனால் அவர் எட்டு குடையவராக இருந்தாலும் தான் வீட்டிலிருந்து ஆறில் மறைந்ததினால் எட்டாம் வீட்டு கெடுபலங்களால் ஜென்மகுரு என்ற என்ற வகையில் பெரிதாக உங்களை பாதிக்காது என்பதே உண்மையாகும். அதே வேளையில் ராசிநாதன் ஆறிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். ஆறிலே ஆட்சி பெற்று ஆறிலே மறைவது தவறுதான். ஆட்சி பெற்றிருப்பதனால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் தளர்ச்சியும் காணப்படலாம். ஆனால் இறுதியில் நீங்கள் வெல்வீர்கள் என்பதே அதனுடைய அடிப்படை விஷயமாகும். இந்த விஷயமெல்லாம் பன்னெண்டாம் தேதி வரை உங்களுக்கு நடக்கும். பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு ஆறிலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் துலாத்தை விட்டு விருச்சிகத்துக்கு வருவார். நேரடியாக தனது ராசியை பார்ப்பார். அப்போது குரு பகவானுடைய பார்வையும் பூரணமாக கிடைக்கும். அவர்களுக்குள் பகையாய் பகையாயிற்று எப்படி என்று நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அவரை குரு பகவான் பார்த்தால் சகல விதமான நன்மைகளும், அதுவும் ராசியிலே அமர்ந்து பார்த்தால் நிச்சயமாக உண்டு. அதனால் மாதம் பன்னெண்டாம் தேதி வரையும் சரி, பிறகும் சரி, ஒன்றாம் வீட்டு பலன்கள் நிச்சயமாக பெரிய வகையில் உங்களுக்கு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கட்டாயம் கொடுக்கும். லட்சுமி கடாட்சத்தையும் கட்டாயம் கொடுக்கும். தன வருமானத்தையும் கொடுக்கும். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு எந்த விதமான சங்கடங்களும் குறைபாடும் இருக்காது. நிச்சயமாக நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு பெரிய அளவிலே நிச்சயமாக சாதிக்கலாம் என்பது ஒன்றாம் வீடும் ஒன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகமும் ஒன்றாம் வீட்டு அதிபதியும் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற உண்மைகளாகும். சரியான முறையில் நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் புதனாகின்றார். அவர் ஐந்திலே உச்சமடைந்திருக்கின்றார். பத்தாம் தேதி வரை அவரை ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானும் ரெண்டில் இருக்கக்கூடிய செவ்வாயும் பார்க்கின்றார்கள். ரெண்டாம் வீட்டிலே ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் இருப்பதினால் உங்களுடைய வாக்கில் சற்று நிதானம் தேவை. கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் நல்லதே சொன்னால் தவறாக புரிந்து கொள்வார்கள். சூடான வார்த்தை பிரயோகம் இருக்கும். அதனால் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ரெண்டாம் வீட்டு அதிபதி ஐந்திலே உச்சமடைந்து இருப்பது சிறப்பு. உடன் நாலு கூடிய சூரியன் இருப்பதும் குரு பகவான் பார்வை செய்வதும் சிறப்பு. ஆனால் ராகுக்கு அது சம்பந்தம் இருப்பதினால் ஒரு சில சங்கடங்கள் வரும். அதா அதாவது பொருளாதார விஷயத்திலும் மற்ற விஷயங்களிலும் நீங்கள் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. பண விஷயத்தில் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். ஏதோ ஒரு வகையில் பணம் வருகிறதே என்ற காரணத்தினால் நீங்கள் செலவு செய்தால் அதிகமான செலவு செய்துவிடும். ஒரு பக்கம் விரையாதிபதியினுடைய இரண்டாம் வீட்டுக்கு விரையாதிபதியினுடைய செவ்வாயினுடைய பார்வை, மறுபக்கம் விரையாதிபதியே ரெண்டிலே இருக்கிறார் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். பண விஷயத்தில் சிக்கனம், வாக்கில் நிதானம், அன்பு அடக்கம் தேவை. இதை நீங்கள் கடைபிடித்தால் ரெண்டாம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் பெரிய அளவில் உங்களுக்கு ஏற்றமும் முன்னேற்றமும் உண்டாகும். பத்தாம் தேதிக்கு பிறகு அந்த புதன் ஆறிலே வருவார். ஆறிலே மறைந்தாலும் கவலை இல்லை. இரண்டு கூடையவர் ஆறிலே சென்று விட்டாரே என்றது கவலை இல்லை. காரணம், தான் வீட்டிற்கு அவர் ஐந்திலே இருக்கின்ற காரணத்தினால் குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள், தனவரவெல்லாம் எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். எந்த விதமான குறைபாடும் இருக்காது என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். கடைபிடிக்க வேண்டியது நீங்கள் சிக்கனத்தையும் யாருக்கும் வாக்குறுதியை கொடுக்கக்கூடாது என்பதையும் அன்பான வார்த்தையை மட்டும் பயன்படுத்தினால் ரெண்டாம் வீட்டின் மூலமாக பெரிய தொல்லைகள் இருக்காது. வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கும் என்பதை மிக நிச்சயமாக நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். மூன்றை வைத்து பார்க்கும்போது இளைய சகோதரருடைய ஆதரவு பூர்ணமாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ அவர்கள் உங்களை விட்டு பிரியலாம் தற்காலிகமாக. அந்த பிரிவு நல்ல பிரிவு தான். அவர்கள் வெளியிலே சென்று அவரவர் திறமைக்கேற்றாற்போல் கட்டாயம் சாதனை புரிவார்கள். உங்களுடைய மதிப்பு, உங்களுடைய தைரியத்திற்கெல்லாம் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. உங்களுக்கும் பயணங்கள் உண்டு. பயணங்களால் பல விதமான லாபங்களும் உண்டு. விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். சரியான முறையில் கட்டாயம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் சூரியன். அவர் ஐந்திலே உச்சம் பெற்ற புதனுடன் இருக்கின்றார். அவருக்கு குரு பகவான் பார்வை, செவ்வாய் பார்வை இருக்கிறது. நாலாம் வீட்டிற்கு சனி பகவானுடைய பார்வை விழுகின்றது. போன மாதம் நாலாம் நாலாம் வீட்டு அதிபதியான சூரியனுக்கு சனியினுடைய பார்வை நேரடியாக கிடைத்ததால் ஒரு வகையில் யோகம் இருந்தாலும் தாயாருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டது. பலருக்கு உங்களுக்கே பாதிக்கப்பட்டது. பலவிதமான சங்கடங்கள். அப்படிப்பட்ட சங்கடங்கள் எல்லாம் இந்த மாதம் நிச்சயம் உங்களை அண்டாது. கடந்த மாதம் நாலாம் வீட்டு அதிபதி நேரடியாக சூரியன் பார்த்ததினால் பலருக்கு உடல்நிலை பாதிப்பு, தாயாருக்கும் உடல்நிலை பாதிப்பு, பலவிதமான சங்கடங்கள், பிரச்சனைகள் எல்லாம் வந்தது. ஆனால் முற்றிலும் நிலைமை மாறிவிட்டது. நாலு கூடியவர் ஐந்தில் இருப்பதினாலும் குரு பகவானுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் வாங்குவதனால் நிச்சயமாக நாலாம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் பெரிய அளவிலே ஏற்றமும் முன்னேற்றமும் கட்டாயம் உண்டு. விரையாதிபதி செவ்வாய் பார்ப்பதினால் நிச்சயமாக சுப விரயங்கள் கட்டாயம் உண்டு. இடமாற்றங்கள் உண்டு. குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள் உண்டு. வாகனங்கள் வாங்கலாம், விற்கலாம். தாயாருடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது விற்பது சிறப்பாக இருக்கும். படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் அற்புதமான முறையில் படிக்கலாம். பதினேழாம் தேதிக்கு பிறகு ஐந்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆறிலே நீசமடைவார். அப்போது சற்று எல்லா வகையிலும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உடல் நலத்திலும் சரி, மற்ற விஷயங்களும் சரி, தாயார் உடல் நலத்திலும் கட்டாயம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும் என்பது தெளிவு. ஆனால் மாத முற்பகுதியில் அற்புதமாகவும் பிற்பகுதியில் ஒரு சில சங்கடங்கள் நான்காம் வீட்டின் மூலமாக வருவதற்கு வரும் என்று சொல்ல முடியாது, வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்றது தெளிவு. காரணம், அவர் நீசமடைந்தாலும் நீசபங்க ராஜயோகம் அடைகின்றார். காரணம், இவர் வீடு கொடுத்த சுக்கிரன் லக்ன கேந்திரத்திலே ஏழில் இருப்பதினால் அவர் நீசபங்கமும் அடைகின்றார். நீசத்திற்குண்டான பலன்கள் நடக்க வேண்டும் என்றால் ஒரு சிலர் ஒரு சிலருக்கு உடல்நல பாதிப்புகளோ ஏதோ ஒரு வகையில் சங்கடங்களோ அல்லது தலை சம்பந்தப்பட்ட வியாதிகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடவர் புதனாகின்றார். ஐந்தாம் ஐந்தாம் வீட்டிலே அவர் ஆரம்பத்திலே உச்சபலத்துடன் இருக்கின்றார். அவரை குருவும் செவ்வாயும் பார்ப்பதினால் குருவினுடைய பார்வையால் பலமடைகிறது. செவ்வாயினுடைய பார்வையால் பிள்ளைகள் வகையில் சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. ஏதோ ஒரு காரணத்துக்காக படிப்புக்காக வேலைக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ உங்கள் பிள்ளைகள் செல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலத்தில் குழந்தை பாக்கியம் உண்டாகலாம். உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறலாம். ராகு கேது சம்பந்தமாக இருப்பதால் ஆன்மீக சம்பந்தமான பயணங்களும் உங்களுக்கு கை கொடுக்கலாம். பத்தாம் தேதிக்கு பிறகு அவர் ஆறிலே மறைவார். ஆறிலே மறைந்தாலும் தான் வீட்டுக்கு இரண்டிலேயும் நட்பு வீட்டிலே இருப்பதினால் ஐந்தாம் வீட்டு நன்மைகள் தொடரும். ஆனால் பிள்ளைகள் வகையில் நிச்சயமாக சுப செலவுகள் கட்டாயம் காத்திருக்கிறது. அது அவரவர் வயதிற்கேற்ற வகையிலே நிச்சயமாக அது நடக்கும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்தில் ஆறிலே ஆட்சி பெற்றிருப்பதினால் அவரே ராசிநாதன் என்பதனால் போட்டி பொறாமை, வம்பு வழக்கு, கடன் தொல்லை, எதிரி தொல்லை போன்ற ஆறாம் வீட்டு கெடுபலங்கள் பெரிதாக உங்களை பாதிக்காது என்பதை நீங்கள் நம்பலாம். பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு அவர் ஏழிலே சென்று குரு பகவானுடைய பார்வை செய்வதனால் ஆறாம் வீட்டிற்கு மூலமாக எந்த சங்கடங்களும் நிச்சயமாக வராது. உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் செவ்வாய். ஏழாம் வீட்டை ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்கின்றார். அவர் ரெண்டிலே இருக்கின்றார். பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு ராசிநாதனும் ஏழிலே சென்று குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் ஏழாம் வீடு பலமடைகின்றது. இந்த காலத்தில் திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் கடந்த காலத்தில் ஏதோ ஒரு வகையில் தங்கு தடைப்பட்ட திருமணங்களெல்லாம் அற்புதமான முறையில் முடியலாம். ஆரம்பத்திலே கணவன் மனைக்குள் சுபவிரயங்கள் ஏற்படலாம். தற்காலிகமாக ஆரம்பத்திலே பிரியலாம். அது வேலைக்காகவோ அல்லது வேறு விஷயங்களுக்காகவோ இருக்கலாம். பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்போடு அரவணைப்போடு சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். இன்ப சுற்றுலா செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். அது பொருளாதார வகையிலையோ மற்ற வகையிலையோ இருக்கலாம். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் குரு பகவான் ஆகின்றார். எட்டாம் வீட்டை செவ்வாய் பார்க்கின்றார். எட்டுக்குடையவர் தான் வீட்டில் ஆறிலே மறைவதனால் எட்டாம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்கள் எதுவும் வராது. எட்டாம் வீட்டை விரையாதிபதி பார்ப்பதினால் வண்டி வாகனங்களில் செல்லும்போது சற்று எச்சரிக்கையாக இருக்கும். கூடுமான அளவுக்கு உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். ஒன்பதாம் வீட்டை ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்வதால் ஒன்பதாம் வீடு பலமடைகின்றது. அந்த வீட்டிற்கு அவர் விரையாதிபதி என்றாலும் தந்தை வகையிலும் தந்தை உறவுகள் மூலமாக சுப விரயங்கள் காத்திருக்கிறது. ஒன்பதாம் வீட்டதிபதி பத்திலே ஆட்சி பெற்று வக்கரமாகவும் பல பலத்தோடு இருக்கின்றார். பிதிர்காரகன் சூரியனை ஆரம்பத்திலே குரு பகவான் பார்ப்பதினால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்கள் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அது பணமாகவோ பதவியாகவோ கௌரவமாக இருக்கலாம், தந்தையின் மூலமாக வரக்கூடிய சொத்து சுகங்களாக இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் நன்மை கட்டாயம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். பலருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் மகான்களுடைய ஆசீர்வாதம் புனித நதிகளில் கூடிய நீராடக்கூடிய பாக்கியமும் கட்டாயம் உண்டாகும். காரணம், ஒன்பதாம் வீட்டிற்கும் குரு பகவான் பார்வை, பித்திருக்காரன் சூரியனுக்கும் குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களை கட்டாயம் அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும், அரவணைத்துக் கொள்ளும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடையவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் பத்திலே வக்கரமாகவும் ஆட்சியாகவும் இருக்கின்றார். வக்கரத்தில் உக்கரபலம் ஆக தொழிலதிபர்களுக்கு தொழில் அற்ப அற்புதமான முறையிலே மாத முற்பகுதி காட்டிலும் பிற்பகுதியில் மிக மிக அற்புதமாக முறையிலே கட்டாயம் செல்லும். நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை நிச்சயமாக கை கொடுக்கும். அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார் போல் இருக்கும். மற்ற பணியாளர்கள் தனது தொழிலில் கண்ணும் கருத்துமாகவும் சட்டத்திற்கும் தர்மத்துக்கும் உட்பட்டு செய்ய வேண்டும். வக்கரத்திலே வக்கரப்பட்டிருக்கின்றார், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற வீண் விமர்சனங்களுக்கும் சக ஊழியர்களுடைய கோபத்துக்கும் மேலதிகாரியுடைய கோபத்துக்கும் ஆளாவீர்கள் என்பது தெளிவு. குறிப்பாக ஆண்கள் அதிக அக்கறையுடன் தனது தொழிலில் கவனம் கருத்துமாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். மற்றபடி தொழில் செய்கின்றவர்களுக்கு எந்த விதமான தங்குதடையும் இருக்காது. தொழில் வளர்ச்சியை நோக்கி இந்த மாதம் முழுக்க போகும் என்பது, வளர்ச்சியை நோக்கியே உங்களுடைய தொழில் போகும் என்பது நிச்சயமான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் குருவாகின்றார். அவர் உங்கள் ராசியில் இருக்கின்றார். பதினொன்றிலே ராகு பகவான் இருக்கின்றார். அவர்களை ஐந்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பார்க்கின்றன. ஏதோ ஒரு வகையில் வெற்றி தேவதை உங்களை ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் வெற்றி தேவதை உங்களை அரவணைத்துக் கொள்வாள். பணமோ பேரோ புகழோ உங்கள் கனவுகளோ ஆசைகள் திட்டங்களோ இருக்கலாம். மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசத் தொடங்கும். அதற்காக நீங்களும் உடல் உழைப்போ பணமோ கொடுத்து உதவலாம். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரலாம். ராகு இருப்பதினால் பலருக்கு முதல் திருமணம் முறிந்து இரண்டாம் திருமணம் வெற்றிகரமாக ஆவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. அவர்கள் அதை சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆக பன்னெண்டு கூடியவர் உங்களுக்கு செவ்வாயாகின்றார். ஆரம்பத்திலே பன்னெண்டாம் வீட்டை ராசிநாதன் ஆறிலே இருந்து பன்னெண்டாம் வீட்டை பார்க்கின்றார். ஏழாம் பார்வையாக பன்னெண்டாம் வீட்டு அதிபதி ரெண்டிலே இருக்கின்றார். ஆக உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி ராசிநாதன் பார்ப்பதினால் இந்த மாதம் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவீரிய செலவுகளாக இருக்குமே தவிர கூடுமான அளவுக்கு வீண் விரிய செலவுகளாக இருக்காது என்பது தெளிவு. ஆக ரிஷபராசிக்கு இந்த மாதம் வெற்றி மாதமாகவும் லாப மாதங்களாகவும் தொழில்துறையில் முன்னேற்றக்கூடிய மாதமாகவும் அமையும். இதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வெற்றியும் சாதனையும் கட்டாயம் படைக்கலாம். ரிஷபராசி நண்பர்கள், பெருமாள் வழிபாடு மிக மிக முக்கியம். முடிந்தவர்கள் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்யுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிக்கவில்லை என்றாலும் அதை ஒளிநாடாவை வெற்றி கேட்டால் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். அருகாமையில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி தாயாரையும் பெருமாளையும் வணங்கி வந்தால் கைமேல் பலன்கள் கட்டாயம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.